அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். நேற்று Madurai யில் மிக சிறப்பாக பிரம்மாண்ட முருகன் மாநாடு நடந்திருக்குங்க. இந்த முருகன் மாநாடு எதற்காண்டி போட்டிருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதி, தமிழக அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல் எதை எடுத்துக்கிட்டாலும் அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் அதற்கு பின்னால் அதன் மூலம் தனக்கு என்ன வாக்கு வங்கி கிடைக்கும், அதனால் தனக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்து தான் செய்வாங்க. இதுதான் அரசியல்வாதிகளுடைய முழுக்க முழுக்க அவருடைய பார்வை அதான் இருக்கும். இதுல இங்கு நடந்ததற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த என்றால் திருடர்கள், சரிங்களா? இந்து மதத்தை ஒழிப்போம், இந்து என்றால் அது ஒரு பேரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் அசிங்கமா இருக்கு, சைவமா வைணமா இப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவர்கள், சரிங்களா, இப்படி வந்தாங்க. இப்ப அந்த மக்கள் பாக்குறாங்க, என்னடா அது நம்ம மதத்தை மட்டும் எப்ப பார்த்தாலும் இழிவா பேசிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை மட்டும் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்ற மதங்களுடைய பண்டிகைனா போய் முன்னாடி போயிட்டு அந்த மதங்களுடைய அடையாளங்களை வச்சுக்கிறாங்க, ஆனா நம்ம மதத்தோட அடையாளங்களை அழிக்கிறாங்க. வாழ்த்து சொல்ல முடியல, ஒரு சரஸ்வதி பூஜைக்கு வாழ்த்து சொல்ல முடியல, ஒரு விநாயகர் பூஜைக்கு வாழ்த்து சொல்ல முடியல. நீங்க மதச்சார்பை அற்ற அரசு அப்படின்னு சொன்னாவே நீங்க அனைத்து மதத்திற்கும் பொதுவானதா இருக்கணும். ஒண்ணு சொன்னா 3 மதத்துக்கும் எல்லாம் இங்க இருக்க மதத்துக்கு பூரா வாழ்த்து சொல்லுங்க, இல்ல சொல்லாட்டினா எந்த மதத்துக்கு வாழ்த்து சொல்லாம விட்டுருங்க, அப்படி இருக்கணும். ஆனா ஒரு மதத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு ஒரு மக்களுடைய வாழ்த்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாத போது அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க? இது போன்ற காரணங்கள் தான் அண்ணன் thirumavalavan சொல்லுவார்ல, இன்னும் நாங்கள் ஆடுகள் அல்ல, கொட்ட கொட்ட குனிபவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவார்ல, அதுதான் இன்னைக்கு இந்து மக்கள்கிட்ட வந்துருச்சு. எங்க ஊர்ல ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல பாஜகன்ற கட்சி இருக்குன்னே பதிவு தெரியாது, 5 பேர் இருப்பாங்கன்ற சந்தேகம் தான். அப்படின்ற கட்சியை இன்னைக்கு ஒரு ஊர்ல 300 பேர் இருக்காங்கன்னா 150 பேர்த்த பாதிக்கு பாதி bjp காரவங்கள ஆக்கி விட்டாங்க. நம்ம ஊர்ல இருக்க ஆள்கிட்ட நம்ம மாமே மச்சினை சொந்த பந்தம் எல்லாரும் பேசின வரைக்கும் அவங்க சொல்ற முக்காசி கருத்து என்னன்னா இதுதான், எங்க மதத்துக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, எங்க கடவுளை மட்டும் நிந்தனை பண்றாங்க, இங்க இருந்து பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா குரல் கொடுப்பாங்க, ஆனா பக்கத்துல இருக்க வங்கதேசத்துல நம்ம இந்துக்கள் தாக்கப்பட்டா எவனுமே குரல் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாருங்க, இப்ப சமீபத்துல இந்துக்கள் வந்து பன்றி கறி வெட்டிப்பாங்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து தடுக்கிறாங்க. இதுவே இப்படி மாத்தி வச்சுப்பாங்களே, கோயம்புத்தூர்ல ஒரு பெண் வந்து கோயில் பக்கத்துல ஒரு மாட்டுக்கறி கடை வச்சிருக்கு, அதை போய் தடுத்ததுக்கு எவ்வளவு பெரிய ப்ராப்ளமா பேசினாங்க. அப்ப அதை வந்து நீ இந்து மக்களை வந்து ஒரு தவறான ஒரு போலவும் கிட்டத்தட்ட இங்க காட்டுற, ஆனா இங்க ஒரு விஷயம் வச்சு அதை காட்டவே மாட்டுற. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை ஒரு அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவரை லவ் பண்ணிருக்காப்புல, அந்த பையனை இறந்து போயிட்டாப்புல தூக்கு போட்டுட்டு அந்த வீட்டுல. அதை பத்தி எவனும் பேசல. இதே ஒரு இந்து மதமா இருந்துச்சுன்னா அப்படியே குதிச்சிருப்பாங்க. இப்ப இந்த திருப்பரங்குன்ற விவாதத்தை பேசுறாங்கல்ல, திருப்பரங்குன்ற விவகாரத்தை முத முதல்ல சிக்கந்தர் மலை அதுன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வந்து சொல்ல, அங்க போன எம்பி நவாஸ்கனியாலதான் இந்த பிரச்சனை அதிகமானது. அதுக்கு முன்னாடி வந்து அங்குள்ளவங்களே பேசி முடிச்சிருப்பாங்க அந்த ஊர் மக்களை. இவர் போய் தேவையில்லாம போய் அங்க போய் ஒரு அசைவ உணவு சாப்பிட, அதுக்கப்புறம் தான் அது பெரிய பூகம்பம் ஆகி அதோட வரலாறை தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? நான் என்ன சொல்றேன், இந்த இங்க சிறுபான்மை மக்கள் இருக்கீங்கல்ல, கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ, நாளைக்கு வந்து இந்துக்கள் பூரா ஒன்னாயிட்டானா திராவிடவாதிகள் உங்களை நிந்தனை செய்வாங்க, உங்க கடவுளை நிந்தனை செய்வாங்க.
அவனோட பார்வையில கடவுள் இல்லை அப்படின்னா அதுல இயேசும் இல்லை, அல்லாவும் இல்லை, யாரும் இல்லை. ஆனா நீங்க என்ன செய்றீங்க, நான் அவன் அந்த கடவுளாக திட்டுறேன் அப்படின்னு சொல்லி கொண்டாட்டமா இருக்கீங்க. அடுத்த வீட்டுல தீ எரியுது, உங்க வீட்டுல என்னைக்கு எரியுமோ அதனால பாத்துக்கோங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் என்ன ஒரு பயம் இருக்குன்னா, தன்னை முற்போக்குவாதியாகவும் தன்னை பகுத்தறிவுவாதியாகவும் தன்னை ஒரு புரட்சியாளனும் காட்டிக்கொள்ள இந்து மதம் தேவைப்படுகிறது. இந்து மதத்தை அடிச்சா யாரும் கேட்க முடியல. இந்து மதம் மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை உள்ள மதம் எதுவும் இல்லை என் பார்வையில். நீங்க சொல்லுவீங்க அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, அதுல இது இருக்கு, இது இருக்கு. நான் ஊர் சொல்றேங்க, ஏற்றத்தாழ்வு இல்லாத மதமே இல்லைங்க, மூட நம்பிக்கை இல்லாத மதமே இல்லைங்க. நீங்க எந்த மாத்திரம் எட்டுவாங்க. இந்த முருகன் மாநாடுன்னு ஒரு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் பூரா சந்துக்குள்ள இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பகுத்தறிவாதிகளா வெளியே வந்துட்டாங்க. இது வந்து சங்கிகளின் மாநாடு. அப்புறம் இதே பழனி நடத்தும் போது அது என்ன மாநாடுப்பா, காங்கிரஸ் கட்சிக்காரு செல்வ பெருந்தகை அவர் கருத்து விடுறாரு. அமீர் அவர்கள் இது வந்து மதத்தையும் அரசியலையும் ஆன்மீகத்தையும் அரசியலையும் சேர்க்கக்கூடாது. ஏய், இந்திய இந்த மண்ணினுடைய வரலாறு பூராமே தமிழோட இலக்கியங்கள் எல்லாமே அதிலே மேடையில பேசியிருப்பாங்க. ஆன்மீகமும் அரசியலும் சேர்ந்ததானே எல்லாமே இருக்கு. அண்ணன் thirumavalavan இன்னைக்கு கருத்து சொல்லியிருக்காரு, நான் வந்து பொட்டை வேணும்னே அரிக்கல, தொடச்சேன், நல்லா தெரியுது காணொலியில, ஆனா அழிச்சது, ஆனா அவர் தெரியாம தான் அழிச்சேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. பயமா போச்சா, பயந்துட்டியா குமாரு அப்படித்தான். என்னன்னா நீ அந்த மதத்தை பகுதி பண்றவன் மற்ற மதங்களை பகுதி பண்ண முடியல உன்னால, அப்புறம் என்ன உன்னோட பகுத்தறிவு? அது பகுத்தறிவு இல்லை, அது ஒரு சார்பு அறிவு, அது போலி பகுத்தறிவு. இதுல என்ன ஹைலைட்னா, அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க அங்க இருக்க கம்பிகளை திருடலை, அங்க இருக்க வாழைப்பழம் தோப்புல போய் இந்த திமுக நடக்கிற மாதிரி போன சொல்ல போய் பறிக்கலை, வந்த இடங்களை நீட்டா கிளீன் பண்றாங்க, நீட்டா அந்த சேறுகள்லாம் அடுக்கி வைக்கிறாங்க. ஆனா இதுல எவ்வளவு கழுகு பறவை பார்த்துப்பேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அதை வச்சு பாத்தீங்களா சங்கிகளின் வேலைகளை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நினைச்சாங்க. இப்ப முன்னாடி என்ன சொன்னாங்க, சங்கினா RSS காரன் தான் சங்கின்னு சொன்னாங்க. அப்புறம் bjpக்கு ஃபாலோ bjp காரன்னா சங்கின்னு சொன்னாங்க. இப்ப சாமி நம்பிக்கை இருக்கையும் பூரா சங்கியா. இது இப்படியே நீங்க போனீங்கன்னு வச்சுங்களேன், சங்கிகளின் நாடா தமிழ்நாடை மாத்திருவீங்க. இப்பா நீ தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு bjpக்கு ஆதரவா வந்திருக்க, நீனு சங்கியா அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவதுங்க, உண்மையிலே Naam tamilar katchiன்ற ஒரு கட்சி இல்லாம நான் bjpல தான் இருந்திருப்பேன். ஓப்பனா சொல்றேங்க. அதாவது நம்ம வந்து இந்த சப்ஸ்கிரைபரு இந்த ஐயோ இவன் அப்படின்னு நினைப்போம், அதெல்லாம் இல்லை. நம்ம ஊர்ல மக்களோட உளவியலை பாக்குறோம், நேரடியா கண் எதிர களத்துல பாக்குறோம் என்ன நடந்துகிட்டு இருக்கு உளவியல், சரிங்களா? நீங்க வெளியில சும்மா அரசியல் அவங்க பேசுவாங்க, இங்க என்ன நடக்குது உண்மையிலே நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் பேசணும்னு நினைப்பாங்க. ஆனா பேச முடியாது. ஏன்னா பேசணும் தன்னை வந்து சங்கின்னு சொல்லுவாங்களோ, ஐயோ மதவெறின்னு சொல்லுவாங்களோ, RSS கைக்குலின்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு. அதாவதுங்க, எது அறம் எது தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பேசுங்கன்னு நான் சொல்றேன். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.